வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மதிநுட்பம் கொண்ட பெண் சாவித்திரி சத்தியவானை மீட்டெடுத்த கதை மற்றும் காரடையான் நோன்பு பற்றிய தகவல்கள். காரடையான் நோன்பு என்பது கணவனின் நீடித்த ஆயுளை வேண்டிப் பெறும் நோன்பாகவே பெரும்பாலும் சொல்லப்பட்டு வருகிறது. சாவித்திரியின் கதையை உற்று நோக்கினால் இதை அறியலாம். ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீடும் பிறந்த வீடும் இரு கண்கள் என்பார்கள். அந்த இரு வீடுகளும் சகல செல்வங்களையும் பெற்று செழிக்கச் செய்யும் ஒரு நோன்பாகவே காரடையான் நோன்பு அமைகிறது. துயுமத்சேனன் எனும் சால்வ நாட்டு மன்னன் பகைவர்களிடம் போரில் தோல்வியுற்று காட்டில் தன் மனைவி மற்றும் மகன் சத்தியவானோடு வாழ்ந்து வந்தார். சத்தியவான் பேரழகு கொண்ட ஆண்மகன். அந்த காட்டுக்கு தன் தந்தை அஸ்வபதியோடு வந்த சாவித்திரி சத்தியவானின் அழகிலும் அவன் தன் பெற்றோருக்கு செய்யும் பணிவிடைகளிலும் அவர்களிடம் அவன் காட்டும் பணிவிலும் மனதை பறிகொடுத்து அவன் மேல் காதல் கொள்கின்றாள். சத்தியவானை திருமணம் செய்து கொள்ளும் தன் விருப்பத்தையும் தன் தந்தையிடம் தெரிவிக்கின்றாள். அந்த நேரம் அங்கு வரும் நாரத மகரிஷி சத்தியவானின் ஆயுள் இன்னும் பன்னிரண்டு மாதங்களே எனச் சொல்லி எச்சரிக்கின்றார். மனதில் நினைத்தவனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த சாவித்திரி தன் தந்தையிடம், தந்தையே, சத்தியவானை நான் மனதால் கணவனாக நினைத்து விட்டேன், மனதால் அவரையே மணப்பேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டாள். மகளின் மன உறுதியை நன்கு அறிந்த அஸ்வபதி வேறு வழியின்றி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். நாரத மகரிஷி சாவித்திரியிடம், சில நோன்பு முறைகளை உனக்கு உபதேசிக்கின்றேன், நீ அதை பக்தி பூர்வமாக கடைபிடித்தால் அம்பாள் மனம் மகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழித்து நன்மைகளை அருள்வாள் என்று கூறினார். சாவித்திரியும் நாரதர் உபதேசித்த நோன்பை கடைபிடித்தாள். சத்தியவான் உயிர் பிரியும் நாள் வந்தது. சாவித்திரி மனம் தளராமல் நோன்பை கடைபிடித்தாள். நோன்பு முடியும் தருவாயில் சத்தியவான் மயங்கி சரிந்தான்.
அப்போது யம தர்மராஜன் சத்தியவானின் உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வந்தான். ஒளி வீசும் தேகத்தோடு தோன்றிய யமனைக் கண்டு வணங்கிய சாவித்திரி தாங்கள் யார் என கேட்டாள். அதற்கு நான் யமன் என்று பதிலளித்தார். பொதுவாக மானுட உயிர்களை கவர்ந்து செல்ல உங்கள் சேவகர்களாகிய யமகிங்கர்கள் தானே வருவார்கள், தாங்களே வந்தது ஏன் என்று சாவித்திரி கேட்டாள். அதற்கு யமன், சத்தியவான் தர்மத்தின் தலை சிறந்தவன் என்பதால் அவனை சேவர்களை அழு அனுப்பி அழைத்தல் தகாது என நானே வந்தேன் என்று பதிலளித்து சத்தியவானின் உயிரை கவர்ந்தான். ஆனால் மனம் தளராத சாவித்திரி தான் கடைபிடித்த நோன்பின் மகியின் மகிமையினால் கிடைத்த ஆற்றலை கொண்டு யமனை பின்தொடர்ந்தாள். சாவித்திரி தன்னை பின்தொடர்வதைக் கண்டதும் மனம் இறங்கிய யமன் ஒரு வரம் தருவதாக சத்தியவானின் உயிரைத் தவிர எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று கூறினார். நாட்டையும் இழந்து பார்வையையும் இழந்து காட்டில் ஆசிரமத்தில் வாழும் தனது மாமனாரும் சத்தியவானின் தந்தையும் ஆகிய துயுமத்சேனன் மீண்டும் ஆட்சியையும் பார்வையையும் பெற வேண்டும் என்று ஒரு வரம் கேட்டாள். அதற்கு யமன் தந்தேன் என்று சொல்லி நடக்க ஆரம்பித்தான். மீண்டும் சாவித்திரி பின்தொடர்ந்தாள். மறுபடியும் சாவித்திரி தன்னை தொடர்வதைக் கண்ட யமன் அவளிடம், நீ மிகவும் களைத்திருப்பதால் என்னை தொடர வேண்டாம் என்று சொன்னான். அதற்கு அவளோ, என் கணவன் இருக்கும் இடத்தில்தான் இருக்கும்போது எனக்கு எப்படி களைப்பு ஏற்படும் என்று பதிலளித்தாள். கணவன் மீதான அவளின் பாசத்தை கண்ட யமன், உத்தமியே, உனக்கு மீண்டும் ஒரு வரம் தருகிறேன். சத்தியவானின் உயிர் தவிர்த்து வேறு எது வேண்டுமானாலும் கேள் என்றான். சாவித்திரியும் தன் தந்தைக்கு அரசால ஆண் வாரிசு இல்லாததால் அவருக்கு ஆண் வாரிசு தேவை என்று கேட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று யமன் வாக்களித்தான். யமன் செல்லும் பாதையிலேயே தொடர்ந்து சென்றாள் சாவித்திரி. மீண்டும் அவளோடு பேசிய யமன் அவளின் வாக்கு வன்மையிலும் மன உறுதியிலும் மன மனம் மயங்கி, இன்னும் ஒரு வரம் தருகிறேன், சத்தியவான் உயிரன்றி வேறு ஏதாவது கேள் என்றான். சாவித்திரியும் யமனை பலவாறு துதித்து, போரில் பின்வாங்காத வீரமுடைய குமாரர்கள் எனக்கு புத்திரர்களாக வேண்டும் என்று கேட்டாள்.
சாவித்திரியின் சாமர்த்தியமான பேச்சை கேட்ட யமன் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மேலும் நடந்தான். சாவித்திரியோ பின்தொடர்ந்தாள். யமனுக்கு சாவித்திரியின் பொறுமை கண்டு மனம் இளகியது. அவன் சாவித்திரியுடன் இன்னும் என்ன வரம் வேண்டும் என்றான். அதற்கு சாவித்திரி, ஏற்கனவே நீங்கள் தந்த வரமாகிய புத்திர பாக்கியம் எனக்கு என் கணவன் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? எனவே அவரை மீண்டும் உயிர்ப்பித்து ஆயுளையும் நீட்டித்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். யம தர்மராஜன் இதற்கு மேலும் அவள் பொறுமையை சோதிக்க விரும்பாமல் தந்தேன் என்று சொல்லி மறைந்தார். சத்தியவான் உறக்கத்தில் இருந்து எழுபவன் போல எழுந்தான். அவள் பெற்ற வரத்தின்படி அவள் மாமனார் பார்வை பெற்று பலசாலியானார். இழந்த ராஜ்யத்தை மீட்டார். சாவித்திரியின் தந்தைக்கும் ஆண் வாரிசு ஏற்பட்டது. சத்தியவானும் சாவித்திரியும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சாவித்திரி தன் கணவரின் உயிரை காக்க செய்த நோன்பே காரடையான் நோன்பு. இந்த நோன்பை பெண்கள் மேற்கொண்டு விரதமிருந்து காமாட்சி அம்மனை வேண்டிக் கொள்ள தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பாக்கியம் மட்டுமின்றி புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அனைத்து வளங்களும் கிடைக்கச் செய்யலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.